சதுல் அல் யதைன், அதாவது கையை கட்டாமல் கப்து செய்யாமல் கையை அப்படியே விட்டு விடுவது. இது ஸ்பெசிஃபிக்காக மாலிக் மதஹபில் நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு சுன்னாவாக இருக்கிறது, சரிங்களா? இதுவும் சுன்னாதான், கையை கட்டி தொழுவதும் சுன்னாதான். இது சம்பந்தமான தெளிவை பெற வேண்டும் என்றால் சலஃபுகள் எப்படி இதை வந்து தாபீன்கள் எப்படி இதை செய்தார்கள் என்று பார்த்தால் இது நமக்கு தெளிவாக புரிந்துவிடும்.
கையாண்டார்கள் என்பதை பார்த்தால் நமக்கு புரிந்துவிடும். சஹாபாக்கள்.
இது சம்பந்தமான ஆதாரங்களை நம்ம வந்து சுருக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த விஷயம் சலஃபுகளே வந்து கருத்து வேறுபாடு பட்டிருக்கிறாங்க இந்த விஷயத்தில். கையை கட்டி தொழுவதும் கையை கட்டாமல் விட்டு விட்டு தொழுவதும் ரெண்டுமே சுன்னாதான். ஹிஜ்ரி முதல் நூறு ஆண்டுகள் மக்கால நம்ம பார்த்தோம்னா, அடுத்தது அடுத்த நூறு ஆண்டுகளும் நம்ம பார்த்தோம்னா பெரும் பெரும் சஹாபாக்கள் தாபீன்கள் இதை செய்திருக்கிறார்கள். இதை இப்னு அபி ஷைபா ஹதீஸ் கிரந்தங்களில், அப்துல் ரஸாக் அவங்களுடைய ஹதீஸ் கிரந்தங்களில் தலைப்பே இட்டிருக்கிறாங்க இது சம்பந்தமாக, கையை விட்டு விட்டு தொழுவது என்று. பெரும் பெரும் ஹதீஸ்களை வல்லுநர்கள் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய ஹதீஸ் கிதாபில் தலைப்பிட்டு. மேலும் சலஃபுகள் மத்தியில் கருத்து வேறுபாடு உள்ள ஒரு தலைப்பு இது. சரி, நம்ம மக்காவுக்கு போவோம். மக்காவின் இமாமாக இருந்த அப்துல் மாலிக் இப்னு ஜு ஜுரைஜ் நூற்றி ஐம்பது ஹிஜ்ரியில் மவுத்தானவங்க. அப்துல் ரஸாக் அவர்கள் முசன்னஃப் பதிவு செய்கிறாங்க அவங்ககிட்ட இருந்து. மேலும் அத்தா இப்னு அபி ரபாயிடமிருந்து அவர்களிடமிருந்து அவர் அறிவிக்கிறார் முசன்னஃபில். மேலும் அப்துல் ரஸாக் இமாம் அவங்க சொல்லக்கூடியது, நான் இப்னு ஜுரைஜ் அவர்களை பார்த்தேன், அவங்க ஒரு இசார், ஒரு துணியை அணிந்து கொண்டு தொழுதார்கள், கையை விட்டு விட்டு தொழுதார்கள். மேலும் அப்துல் ரஸாக் அவங்க சொல்கிறாங்க, மக்காவுடைய மக்கள் வந்து கூறுவார்கள், இப்னு ஜுரைஜ் வந்து அவருடைய தொழுகையை அத்தா இப்னு அபி ரபா அவங்களிடமிருந்து கற்றுக்கொண்டாங்க, அவங்க இப்னு ஜுபைரிடமிருந்து கற்றுக்கொண்டாங்க, இப்னு ஜுபைர் வந்து அபூபக்கர் அவங்ககிட்டேருந்து கற்றுக்கொண்டாங்க, மேலும் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். நான் இப்னு ஜுரைஜுடைய தொழுகையை போல சிறந்த தொழுகையை நான் பார்த்ததில்லை. மேலும் இப்னு அபி ஷைபா வந்து மக்கத்து மக்களிடமிருந்து அறிவிக்கிறாங்க. மேலும் அவர்கள் அம்ர் இப்னு தீனாரிடமிருந்து இப்னு ஜுபைர் தொழும்போது கையை வந்து பக்கவாட்டில் விட்டு விட்டு தான் தொழுவாங்க என்று. அடுத்து நம்ம ஈராக்குக்கு போவோம். மிக மிக பெரிய சஹாபாக்கள் தாபீன்களை நம்ம பார்க்கலாம். அப்துல்லா இப்னு மசூத் அவர்கள், மேலும் அலி இப்னு அபி தாலிப் அவர்கள், அப்புறம் தாபீன்கள். ஈராக்குடைய மக்களையும் நம்ம பார்க்கலாம். இப்ராஹிம் நஹை ரஹிமஹுல்லா, ஹசன் அல் பஸ்ரி, இப்னு சீரின் அவர்கள். மேலும் இப்னு சீரின் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது கையை கட்டி கொண்டு தொழுவது சம்பந்தமாக, அப்படி தொழுவது எதற்காக? நான் இரத்தத்துக்காக தான் அப்படி தொழப்பட்டது என்று சொல்கிறாங்க. இரத்தத்துக்காக அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், ஒருவர் நீண்ட நேரம் தொழுதால் விரல்களில் ரத்தங்கள்லாம் சேர்ந்து விடும். ஸோ அதனால் இடது கை மேலே வலது கையை வைத்துக் கொள்ளலாம் என்று. மேலும் மதினாக்கு அப்படியே நீங்கள் போனீங்கன்னா மதினாவுடைய மக்களையும் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக அவங்க மதினாவுடைய மக்கள் வந்து இது போன்ற கைகளை கட்டாமல் அப்படியே விட்டு விட்டு தொழக்கூடியவங்களாக நீங்கள் பார்க்கலாம் அந்த காலத்தில். மேலும் குறிப்பாக சொல்லணும்னா மதினாவுடைய மிகப்பெரிய இமாம் ஆகிய இப்னுல் முசையிப், யார் இவங்க? அபு ஹுரைராவுடைய மருமகன், மிகப்பெரிய ஒரு இமாம். அவங்க கூட அவங்க தொழும்போது கைகளை விட்டு விட்டு தான் தொழுவார்கள், கைகளை கட்டி தொழுததாக இல்லை.
மேலும் அசத் இப்னு சஹல் ரதியல்லாஹு அன்ஹு, யார் இவர்கள்? இமாம் தஹபி வந்து இவங்களை சஹாபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் கையை கட்டி கொண்டு தொழுவதாக பார்க்கப்படவில்லை. இவங்க வந்து ஹிஜ்ரி நூறில் வந்து வஃபாத்தானவர்கள். ஸோ இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. சுருக்கமாக நம்ம பார்க்கணுன்னா இதுதான். ஸோ வந்து இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, கையை கட்டி தொழுவது, அதாவது கபுது என்பதும், மேலும் சதுல், அதாவது கையை கட்டாமல் அப்படியே விட்டு விட்டு தொழுவது, இது இரண்டும் சுன்னாவாக இருக்கிறது. அதுதான் நமக்கு இந்த விஷயங்களிலிருந்து தெரிய வருகிறது. அல்லாஹு ஆலம், அல்லாஹுவே மிகவும் அறிந்தவன்.